வணக்கம் மக்களே! நம்ம ஆஃப்டர்நூன் டிஸ்கஸ் பண்ணும்போது நிஃப்டி ஃபிஃப்டி படுத்து கிடந்தது. தரையோட தரையா பார்த்தீங்கன்னா ட்ரேட் ஆயிட்டு இருந்தது. ஒரு ஐம்பது பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு ஏற்றத்த கொடுத்திருந்தது. பட் எண்ட் ஆஃப் the டேல நூத்தி முப்பத்தஞ்சு பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்த கொடுத்து இன்னைக்கு டேவை கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் பேங்க் நிஃப்டியா தான் இருக்கு. பேங்க் நிஃப்டி நம்ம ஆஃப்டர்நூன் டிஸ்கஸ் பண்ணும்போது ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கிட்ட பாசிட்டிவா இருந்தது. பட் எண்ட் ஆஃப் the டேல நானூறு பாயிண்ட்ஸ் வரைக்கான ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கு. கரெக்டாக ஒரு ஒன்று நாற்பது அந்த டைம்ல இருந்து பேங்க் நிஃப்டியில் நல்ல ஒரு ஏற்றம் பார்த்தீங்கன்னா வர்றதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. அங்கேருந்து மார்க்கெட் முடிகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஏற்றத்தை கொடுத்தே தான் க்ளோஸ் ஆயிருக்கு. ஸோ பேங்க் நிஃப்டியை வச்சு இன்னைக்கு நிஃப்டி ஃபிஃப்டியை நல்ல பாசிட்டிவாக வந்து க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே, இந்த ரேலியில் எஃப்ஐஐஸ் ஏதாச்சும் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்களான்னு பார்த்தா எஃப்ஐஐஸ் இந்த ரேலியில் பார்ட்டிசிபேட் பண்ணலை. ஸ்டில் பார்த்தீங்கன்னா எஃப்ஐஐஸ் விற்பனையாளராக தான் நம்ம மார்க்கெட்டில் இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஒரு ஆயிரத்தி அறநூறு கோடிக்கு இன்னைக்கோட டேலையும் விற்றுருக்காங்க. அதே சமயத்தில் டிஐஎஸ் பார்க்கும்போது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி கிட்ட பார்த்தீங்கன்னா நம்ம மார்க்கெட்டில் பணத்தை இன்ஃப்யூஸ் பண்ணி தூக்கி நிறுத்தியிருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஸோ எஃப்ஐஐஸ் இன்னும் நம்ம மார்க்கெட்டில் செல்லராக இருக்கும்போது நம்மளும் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். ஸோ பங்கு செலக்ட் பண்ணுறதுல ரொம்பவே கவனமாக இருக்கணுங்கிறது என்னுடைய கருத்து. மேபி அந்த பங்கு கீழே இறங்குனாலும் ஒரு கான்ஃபிடென்ட் கொடுக்கும் வகையில் அந்த பங்கு இருக்கணுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியனாக இருக்குது. ஸோ அப்போ தான் கீழே இறங்கும்போது உங்களுக்கு பெரிய அளவுக்கு சென்டிமெண்ட்டாக நீங்கள் எதுவும் வந்து யோசிக்காமல் இருப்பீங்க. ஸோ ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பங்காக இருந்ததுன்னா ஸோ அந்த பங்கு மேலே உங்களுக்கு நம்பிக்கை இருக்கும். அந்த பங்கை பற்றியான புரிதல் உங்ககிட்டயும் இருக்கும். ஸோ எடுத்தோம் கவுத்தோன்ட்டு எந்த ஒரு முடிவும் நம்ம எடுக்க மாட்டோம். இதே மேபி ஏதாச்சும் ஒரு நார்மல் ஸ்டாக்கில் நம்ம நம்மளோட அளவுக்கு மீறி ஒரு ரிஸ்க் எடுக்கும்போது அந்த இடத்துல தப்பாக போகிறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக ஸ்டாக்கை வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ அடுத்தது பார்க்கும்போது ஸோ இந்த ஜேன் ஸ்ட்ரீட் பற்றியான ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஜேன் ஸ்ட்ரீட் ஜேன் ஸ்ட்ரீட்ன்ட்டு இதுக்கு முன்னாடி பெரிய அளவுக்கு பலராலும் பேசப்பட்ட ஒரு விஷயம். இப்போ என்ன பண்ணியிருக்காங்க இந்த ஜேன் ஸ்ட்ரீட்னு பார்த்தீங்கன்னா, ஸோ செபி மேலே ஒரு கேஸை ஃபைல் பண்ணியிருக்காங்க. எதுக்குன்னா எந்த விதமான ஒரு ஆவணமும் கொடுக்கல, நாங்கள் ஃப்ராட் பண்ணியிருக்கோம்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான பணமும் நாங்கள் கட்டிட்டோம். பட் இருந்தாலும் இதுக்கப்புறம் நாங்கள் இங்கே நம்ம இந்தியா மார்க்கெட்டில் எந்த விதமான ட்ரேட் ஆப்ஷன்ஸ்லையும் வந்து பண்ண போகிறதில்ல, கேஷ்லேயும் வந்து நாங்கள் பண்ண போகிறது இல்லைன்ட்டு ஜேன் ஸ்ட்ரீட் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. ஸோ ஒரு கேஸாகவும் வந்து ஃபைல் பண்ணியிருக்காங்க. ஸோ இது எந்த வகையில் போகும் அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜேன் ஸ்ட்ரீட் நம்ம மார்க்கெட்டில் பல்லாயிரம் கோடி பார்த்தீங்கன்னா பணத்தை வந்து சம்பாரித்து வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இப்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எவ்வளோ வந்து இவங்க சம்பாரிச்சிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு முப்பத்தாறாயிரம் கோடி கிட்ட பார்த்தீங்கன்னா இந்த ஜேன் ஸ்ட்ரீட் வந்து பணமாக வந்து சம்பாரிச்சிருக்காங்க நம்ம மார்க்கெட்டில் இந்த டுவெண்ட்டி த்ரீலேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் வரைக்கும். ஸோ இப்போது இன்னொரு ஒரு செய்தி என்னென்னா இந்த கியூ டூவோட அப்டேட் வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. இந்த கியூ டூவில் மட்டுமே பத்து பில்லியன் டாலர் பார்த்தீங்கன்னா ட்ரேடிங் ரெவன்யூவாக ஜேன் ஸ்ட்ரீட் வந்து சம்பாரிச்சிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் பேங்க் ஆஃப் அமெரிக்கா, சிட்டி போன்ற பெரிய வங்கிகளையே பார்த்தீங்கன்னா ஜேன் ஸ்ட்ரீட் இப்போது மீறி நிற்குதுங்கிற ஒரு டேட்டா வந்து நமக்கு கிடச்சிருக்கு. போன வருஷம் டுவெண்ட்டி ஃபோரில் டுவெண்ட்டி பில்லியன் டாலர் பார்த்தீங்கன்னா ஃபுல் இயருக்கு வந்து பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த ஒரு குவார்ட்டரில் மட்டுமே பார்த்தீங்கன்னா இவங்க பத்து பில்லியன் டாலர் கிட்ட வந்து ட்ரேடிங் ரெவன்யூவை ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. இதுவே போன குவார்ட்டரில் கிட்டத்தட்ட ஒரு seven point nine billion dollar கிட்ட ட்ரேடிங் ரெவன்யூவாக பண்ணியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் போன வருஷம் சம்பாரிச்சதில் ரெண்டே குவார்ட்டரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நெருங்கிட்டாங்க. இன்னும் ஒரு டூ பில்லியன் டாலர்ஸ் கிட்ட தான் இருக்குது. அதையும் வந்து அச்சீவ் பண்ணிட்டாங்கன்னா ஸோ வேற லெவலான ஒரு க்ரோத்தை பார்த்தீங்கன்னா ஜேன் ஸ்ட்ரீட் பண்ணிட்டு இருக்காங்கங்கிறது நமக்கு தெரியுது. ஸோ நம்ம மார்க்கெட்லேயே பெரிய அளவுக்கான பணத்தை பார்த்தீங்கன்னா இந்த ஜேன் ஸ்ட்ரீட் வந்து சம்பாரிச்சிருக்காங்க. முப்பத்தாறாயிரம் கோடி கிட்ட வந்து சம்பாரிச்சதுல ஒரு நாலாயிரத்தி அறுநூறு கோடி கிட்ட பார்த்தீங்கன்னா மேனிப்புலேட் பண்ணி சம்பாரிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேஸ் பார்த்தீங்கன்னா இவங்க மேலே போடப்பட்டது. அந்த பணத்தை இவங்க டெபாசிட்டாகவும் வந்து கட்டிட்டாங்க. ஸோ எல்லாம் சுமூகமாக போனதுக்கு அப்புறமா இவங்க வந்து ஒரு கேஸை போட்டிருக்காங்க. ஸோ இது எதில் போய் முடிய போகுது அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். ஸோ நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது மாருதி சுசுகி கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ மாருதி சுசுகியோட எஸ்குடோ அப்படின்னு நம்ம எதிர்பார்த்த காரோட பேர் பார்த்தீங்கன்னா இப்போ விக்டோரிஸ் அப்படின்ட்டு வந்து பேர் வச்சிருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த கார். இந்த கார் பார்த்தீங்கன்னா கிரெட்டாக்கு போட்டியளிக்கும் வகையில் இந்த காரை நாங்கள் பிளேஸ் பண்ணுறோம் அப்படின்னு தான் சொல்லியிருந்தாங்க. இது வந்து பிரெஸாக்கும் கிராண்ட் விட்டாராக்கும் நடுவில் இந்த காரை வந்து பிளேஸ் பண்ணுறாங்க. பட் இருந்தாலும் முதல் கட்ட தகவலின்படி இந்த காரோட ப்ரைஸ் வந்து ஒரு ஒம்போதரை லட்சத்தில் வந்து ஸ்டார்ட் ஆகுது. டாப் எண்ட் அப்படின்னு நம்ம போகணும்னா ஒரு பத்தொம்போது லட்சம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஷோரூம் ப்ரைஸ் வந்து இந்த காருக்கு நீண்டு வந்து போகுது. ஸோ காரோட டிசைன் பார்க்கும்போது நல்லா தான் இருக்குது. ஸோ மோசம் அப்படின்னலாம் வந்து சொல்ல முடியாது. ஸோ இப்போ மாருதி சுசுகி ஆல்சோ பார்த்தீங்கன்னா ஸோ இந்த மாதிரியான எஸ்யூவியில் வந்து பெரிய அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா சின்ன சின்ன கார்களோட விற்பனை வந்து நம்ம நாட்டில் ரொம்பவே வந்து குறைஞ்சிருச்சு. அதனால் இவங்களும் ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க. அதுக்கேற்ற வகையில் ஸோ இவங்க இப்போது எஸ்யூவியை வந்து லான்ச் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில் இது வந்திருக்கு. ஸோ ஹைப்ரிட் அதுக்கப்புறம் சிஎன்ஜிலையும் வந்து இந்த மாடல்ஸ் வந்து அவைலபிளாக இருக்க போகுது. பத்தொம்போது கிலோமீட்டர் மைலேஜ் கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க. டாப் அந்த ஹைப்ரிட் அந்த மாதிரி நம்ம போகும்போது சிஎன்ஜின்னு போகும்போது இருபத்தெட்டு கிலோமீட்டர் வரைக்கும் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. இதெல்லாம் தாண்டி ஸோ நம்ம ஊரில் பெரிய அளவுக்கு பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா சேஃப்டி ரேட்டிங். ஸோ இப்போ இந்த கார் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங்கை பி என்கேப்பில் வந்து அடைஞ்சிருக்கிறதாகவும் ஒரு டேட்டா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம பாரத் என்கேப்லாம் ஃபைவ் ஸ்டார் ரேட்டிங்கை பிடிச்சிருக்காங்க. இது ஒரு அடிஷ்னல் செல்லிங் பாயிண்ட்டாக இந்த விக்டோரியஸ்க்கு வந்து அமையும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு இருக்குது. ஸோ இன்னும் இன்னைக்கு ஈவினிங்கே கண்டிப்பாக யூடியூபர்ஸ் வந்து இந்த காரை வந்து ரிவ்யூ பண்ணி போட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நானும் போய் பார்ப்பேன். பார்த்துட்டு இதை பற்றி திரும்ப வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். என்ன ரேட்டில் வருது, என்னென்ன ஸ்பெக்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் கம்ப்ளீட்டாக பார்ப்போம். நிறையா ஃபீச்சர்ஸ் இருக்குது, அடாஸ் அந்த மாதிரி கசகசன்னு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்றைக்கு விற்பனைக்கு வருது, ஸோ இது எந்த அளவுக்கு கிரெட்டாவுக்கு கம் போட்டியை கொடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்து தான் வந்து பார்க்கணும். பட் கிரெட்டாவை முடிக்கிறது ரொம்ப கஷ்டம். புது டிசைன் லாங்குவேஜில் மாருதி சுசுகி கார் ஒன்று வந்திருக்கு. ஸோ எந்த வகையில் வெற்றியை கொடுக்குங்கிறத வெயிட் பண்ணி நம்ம பார்ப்போம். அடுத்தது பார்த்திங்கன்னா ஸோ இந்த ஐடிசி பற்றியான ஒரு நியூஸ், இந்த ஜிஎஸ்டி அனௌன்ஸ் பண்ணுற வரைக்கும் ஊரில் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ப்ரோக்கரேஜ் அண்ட் பெரிய பெரிய அனலிஸ்ட் பார்த்தீங்கன்னா ஸோ இந்த ஜிஎஸ்டியை பற்றி பேசி ஐடிசி வந்து கீழே இறங்கும், ப்ரெஷரில் போகும் அப்படின்ட்டு தொடர்ந்து சொல்லிட்டு இருக்க போகிறாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த வகையில் இப்போ ஐடிசிக்கு பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் இருக்கும், கீழே போகும் அப்படின்னு தொடர்ந்து ஒவ்வொருத்தங்களா சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அதில் வந்து ஜெஃப்ரீஸும் வந்து இணைஞ்சிருக்காங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அந்த அளவுக்கு ஒரு ப்ரெஷர் வராது அப்படின்னு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். இந்த மாதிரி ஒவ்வொரு நெகட்டிவ் இம்பேக்ட் வரும்போதும் ஸோ அந்த மாதிரி வராது அப்படின்ட்டு ஒரு பாசிட்டிவான ஒரு விஷயத்தையும் ஷேர் பண்ணக்கூடிய ஒரு கட்டத்தில் தான் நம்ம வந்து இருந்துட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ இப்போ ஐடிசியில் நான் ஒரு ரெண்டு விதமான ஒரு விஷயத்தை வந்து நான் பண்ணியிருக்கேன். ஒன்று பார்த்தீங்கன்னா லாங் டேர்ம், அது எஸ்ஐபி அக்யூமுலேட் அப்படிங்கிறது அது தனி ஒரு பாதை. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா ஸோ இதை வந்து நான் இந்த லிக்விட் ஃபண்டுக்கு மாற்றா இப்போது அதில் இருக்கக்கூடிய ஃபண்ட் எடுத்து இந்த ஐடிசியை ஒரு மிட் டேர்முக்கு வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கேன்ட்டு ஆல்ரெடி வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். இப்போ எதுக்கு நான் இதை திரும்ப வந்து உங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணுறேன் அப்படின்னா, ஸோ manappuram பற்றியான கேள்விகள் நண்பர்கள் கிட்ட இருந்தது. manappuram almost இப்போ முந்நூறை தாண்டறதுக்கு தயாராக வந்து இருந்துட்டு இருக்கு. ஸோ இந்த manappuram ஃபினான்ஸாக ஃபஸ்ட்டு நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணது டுவெண்ட்டி டூவில் வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணேன். அங்கேருந்து கீழே இறங்குச்சு, அதுக்கப்புறம் திரும்ப ஏறிச்சு. டுவெண்ட்டி த்ரீல ஃபோக்கஸ் பண்ணேன், டுவெண்ட்டி த்ரீ அதுக்கப்புறம் இந்த டுவெண்ட்டி ஃபோர் கிட்ட வரைக்கும் கூட வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. பட் லாஸ்ட்டாக நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து இந்த manappuramல ஒரு ஒன் ஃபிஃப்டிக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஏற்பட்டிருந்தது. ஸோ இதுக்கு முன்னாடி ஃபோக்கஸ் பண்ணதை லாங் டேர்முக்கும், ஸோ இதுக்கப்புறம் நான் வந்து இடையில வந்து ஒரு ஷார்ட் டேர்முக்கு அப்படின்ட்டு உங்கள் கூட டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். அந்த ஷார்ட் டேர்முக்கு வாங்கினதையும் எக்ஸிட் பண்ணேன். ஒரு இரநூத்தி இருபது ரூபா கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த manappuramஐ ஷார்ட் டேர்முக்கு வாங்கினதை நான் எக்ஸிட் பண்ணேன், சொல்லிகிட்டே தான் பண்ணேன். ஸோ லாங் டேர்முக்கு வாங்கினதை எந்த இடத்துலையும் வந்து நான் எக்ஸிட் பண்ண மாட்டேன். ஏன்னா நான் ஒரு சேஃபான இடத்துல இருக்கேன். ஆவரேஜ் ப்ரைஸ் பார்க்கும்போது ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட இருக்குது. அதனால நான் அதை விற்க மாட்டேன் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷன் இதுக்கு முன்னாடியே டிஸ்கஸ் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போது சில சில பேர் பார்க்கும்போது ஒரு ஒன் ஃபிஃப்டி கிட்ட லாஸ்ட் டைம் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும்போது வந்து வாங்கியிருக்காங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணலாங்கிற கேள்வி இருக்குது. மேபி கையில் இல்லாமல் இருந்ததுன்னா அந்த பங்கை நம்ம தொடர்ந்து ரன் பண்ணுறதுக்கு தான் ட்ரை பண்ணணும். இல்லை என்கிட்ட ஆல்ரெடி இருக்குது, நானும் வந்து இதை ஒரு ஷார்ட் டேர்முக்கு தான் ஃபோக்கஸ் பண்ணணும். ஸோ அதை தான் அதில் வந்து நம்ம லாபம் பார்க்குறத தான் ட்ரை பண்ணணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஏன்னா லாங் டேர்முக்கு ஒரு போர்ஷன் இருக்குது. ஸோ இல்லை நான் அதையும் வந்து தொடர்ந்து லாங் டேர்முக்கே ரன் பண்ணுறேன்னா நீங்கள் தாராளமாக ரன் பண்ணலாம். ஏன்னா ஒவ்வொருத்தரோட இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான் அப்படிங்கிறதும் வேறு வேறு மாதிரி வந்து இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. எனக்கு பணம் வேணும். ஸோ ஒரு பக்கம் வந்து நம்ம என்ன தான் லாங் டேர்ம் பண்ணாலும் இன்னொரு பக்கம் தொடர்ந்து வந்து நம்ம பணத்தையும் வந்து ஜெனரேட் பண்ணணும். ஸோ அதை வந்து நான் இந்த இடத்துல பண்ணிகிட்டு இருக்கேன். ஸோ எப்படி வந்து இந்த manappuramல பண்ணி நான் வந்து ப்ராஃபிட் பண்ணி வெளியே எக்ஸிட் ஆனனோ, எக்ஸிட் ஆனதுக்கப்புறமும் manappuram ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ அதே தான் ஐடிசிலையும் வந்து நான் பண்ணுறதுக்கான ஒரு இடத்துல இருக்கேன், பண்ணிட்டும் வந்திருக்கேன். மேபி ஐடிசியில் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய ஒரு ரேஞ்ச் வருது, ஒரு நல்ல டீசெண்டான ஒரு ரிட்டர்ன், நான் எதிர்பார்க்கக்கூடிய ரிட்டர்ன் எனக்கு ITCல மேபி கிடைக்குதுன்னா, ஸோ அங்கேயும் பார்த்தீங்கன்னா இந்த ஷார்ட் டேர்முக்கு வாங்கினதை டெஃபினட்டாக வந்து நான் எக்ஸிட் பண்ணுவேன். ஏன்னா கையில் கேபிட்டல் அப்படிங்கிறது இருக்கணும். எல்லாத்தையும் கொண்டு போய் நான் லாங் டேர்ம் லாங் டேர்ம் அப்படின்னு போட்டோன்னா இடைப்பட்ட காலத்தில் என்னால் பணத்தை ஜென்ரேட் பண்ண முடியாது. இது வந்து வளர்கிற காலம். எந்த அளவுக்கு வந்து என்னால் தொடர்ந்து வந்து மார்க்கெட்டில் பணத்தை போட முடியுமோ ஸோ ஸ்லோவாக வந்து நான் போடுவேன். அது வந்து லாங் டேர்முக்கு. ஸோ இடப்பட்ட டைமில் கடை கையில் வந்து நம்ம கையில் காசும் வந்து ஜெனரேட் பண்ணணும். ஸோ ஜஸ்ட் வந்து சேலரி மட்டும் வச்சுட்டு நம்ம தொடர்ந்து வந்து பெரிய அளவுக்கு முதலீடு பண்ண முடியாது. ஸோ அதனால் இடைப்பட்ட டைமில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் நம்ம பயன்படுத்தணுங்கிறது என்னோட கருத்து. இதை யாரும் ஃபாலோ பண்ணணுங்கிற ஒரு அவசியம் இல்லை. ஸோ நான் ஐடிசிலையும் பண்ணுவேன் அப்படிங்கிறத சொல்கிறேன், manappuramல என்ன பண்ணுனேன் அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். So long term and mid term இது ரெண்டையும் வந்து ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. ஒரு ஷார்ட் டேர்ம்ங்கிறத ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது. நம்ம வந்து லாங் டேர்முக்கு ட்ரை பண்ணோன்னா அதை டிஸ்டர்பே பண்ணாமல் லாங் டேர்முக்கு ரன் பண்ணணும். அதே மாதிரி ஸோ ஷார்ட் டேர்ம் அப்படின்னு நம்ம இறங்குறோன்னா அதை கண்டிப்பாக வந்து புக் பண்ணி ஸோ கேபிட்டலை வந்து நம்ம பெருக்கிட்டே வரணுங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியனாக இருக்குது. நான் வந்து அதை தான் பண்ணுறேன். அதனால் இந்த இடத்துல வந்து இதை நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். மேபி manappuram அதுக்கு மேலே போனாலும் நல்ல ஒரு விஷயம்தான். ஸோ லாங் டேர்ம் ஷேர் ஹோல்டருக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் பார்த்திங்கன்னா டெஃபினட்டாக வந்து அதில் இருக்குங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ அதனால் கரெக்டாக வந்து பக்காவாக பிளான் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி முதலீடு பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஸோ வித்துட்டு ஏறிடுச்சுன்னு ஃபீல் பண்ணுறதுல எந்த ஒரு அவசியமும் இல்லை. அதே மாதிரி ஸோ நான் வாங்கலையே போயிருச்சே அப்படின்ட்டுலாம் நினச்சும் எந்த ஒரு இதுவுமே இல்லை. ஸோ அதனால் பக்காவாக வந்து பிளான் பண்ணி கொண்டு போகிறத பற்றி நீங்கள் திங்க் பண்ணணும். ஸோ அப்பப்போ ப்ராஃபிட் புக்கிங் அப்படிங்கிறதும் நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக இருக்கணும். மேபி ஏதாச்சும் ஒரு நியூஸ் வரலாம், வந்து அந்த டைமில் பங்கும் கூட ஒரு கரெக்ட் ஆகலாம். ஏன்னா இதுக்கு முன்னாடி ரெண்டு டைம் manappuram ஃபினான்ஸில் அந்த மாதிரி வந்து நடந்திருக்கு. அதில் மொதல் டைம் நடக்கும்போது நான் ஃபோக்கஸ் பண்ணேன். அப்போ ஹண்ட்ரட் ருபீஸ் கிட்ட அந்த ஸ்டாக் வந்திருந்தது. அதுக்கப்புறம் ரீசெண்டாக வந்துச்சு. ஸோ அப்போவும் பார்த்தீங்கன்னா அந்த ஷார்ட் டேர்ம் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை ஏற்படுத்தி கொடுத்தது. அதனால் ஸோ என்னைக்குனாலும் நினைக்க முடியாத ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வரலாம். பேசாமல் அன்றைக்கே விற்றுருக்கலாமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரக்கூடாது. ஸோ ரெண்டையுமே வந்து பார்த்து பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். ஸோ எக்ஸ்பீரியன்ஸ் ஆக ஆக இதை உங்களால் பண்ண முடியும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. மேபி இதை பற்றி இன்னும் வந்து சந்தேகங்கள் இருந்ததுன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். நம்ம இதை பற்றி இன்னும் வந்து விரிவாக கூட டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். பட் மோஸ்ட்டாக எல்லாத்தையும் வந்து நம்ம இதுலேயே வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா Equitas small finance bank பற்றி நண்பர் கேட்டிருந்தாரு. ஸோ இந்த Equitas small finance bank பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் இக்கட்டான சூழ்நிலையில் இருக்குது. பட் நம்ம இதை தொடர்ந்து வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு தான் வந்துட்டு இருக்கோம். எண்பத்தஞ்சு ரூபா கிட்ட இருக்கும்போது கூட இந்த பங்குல இருக்கக்கூடிய ப்ரெஷரை பற்றி நம்ம தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணோம். பட் இந்த குவார்ட்டரில் தான் இவங்க லாஸுக்கே வந்து எட்டி பார்த்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி கடந்த ஒரு நாலு குவார்ட்டர் பார்க்கும்போது ரொம்ப புவரான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்துட்டு இருந்த Equitas small finance bank ஒரு கட்டத்தில் லாஸே வந்து போஸ்ட் பண்ணிட்டாங்க. நெக்ஸ்ட் குவார்ட்டர் ரொம்ப முக்கியம். அசட் குவாலிட்டியில் ஏதாச்சும் ஒரு மேஜர் இம்பாக்ட் ஏற்படுதா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ திரும்ப பார்த்தீங்கன்னா அவங்களால ஒரு நல்ல ப்ராஃபிட் ப்ராஃபிட்டபிளுக்கு வர முடியுமாங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கணும். ஸோ இப்போதைக்கு ஷேர் ஃபிஃப்டி டூ வீக் லோவில் இருக்குது, புது லோவை நோக்கி போகுதுன்ட்டுலாம் நம்ம அவசரப்படக்கூடாதுங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ மைக்ரோ ஃபினான்ஸில் இருக்கக்கூடிய ப்ரெஷர் அண்ட் ப்ராப்ளம்ஸை பற்றியெல்லாம் நம்ம தொடர்ந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அதனால் வெயிட் பண்ணிகிட்டே வாங்க, ஒரு பெட்டர் லெவல். ஸோ ஃபண்டமெண்டல் ஏதாச்சும் சேஞ்சஸ் நடக்குதான்னு பார்க்கலாம். ஃபண்டமெண்டல்னா உடனே பலரும் போகிற இடம் இந்த புக் வேல்யூ அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு தான் போகிறாங்க. ஸோ இதெல்லாம் பத்து காசுக்கு ஆகாதுங்கிறது என்னுடைய கருத்து. மேபி நாளைக்கு பெரிய ஒரு ரைட் ஆஃப் பண்ணாங்கன்னா இந்த புக் வேல்யூ அப்படி தலைகீழாக சேஞ்ச் ஆயிரும். இண்டஸ்இண்ட் பேங்க் புக் வேல்யூ எப்படி சேஞ்ச் ஆயிருக்குன்னு பாருங்க. ஸ்பந்தனா ஸ்பூர்த்தி இது ரொம்பவே சீப்பாக இருந்த ஒரு பங்கு, அதோட புக் வேல்யூ இப்போ எப்படி சேஞ்ச் ஆயிருக்குன்னு பாருங்க. இதை பற்றியெல்லாம் நம்ம இதுக்கு முன்னாடி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். அதனால இன்னைக்கு புக் வேல்யூ சீப்பாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும்னா அது வந்து ரொம்ப முட்டாள்தனமான ஒரு விஷயம். நாளைக்கு என்னவா இருக்கும், நாளைக்கு என்ன ப்ரெஷர் இதில் ஏற்படும், இதனால் ஏதாச்சும் இம்பேக்ட் நடக்குமாங்கிறதெல்லாம் பார்த்துட்டு முதலீடு பண்ணுறது தான் புத்திசாலித்தனமான ஒன்றுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ மேபி இதில் பலருக்கும் முரண்பாடு இருக்கலாம். ஸோ அதை பற்றி எந்த ஒரு கவலையும் இல்லை. இது என்னுடைய ஒரு ஐடியா, நான் ஃபாலோ பண்ணக்கூடிய மெத்தட் இந்த இடத்துல நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். ஸோ அடுத்தது ஐஆர்இடியை பற்றி கேட்டாங்க. ஸோ இந்த ஐஆர்இடியை பார்த்தீங்கன்னா எனக்கு ஐபிஓவில் அலாட்டான ஒரு ஸ்டாக்கு. இதில் ஆல்மோஸ்ட் ஒரு முக்கால்வாசி பங்கை தொடர்ந்து ஏற்றத்தில் வந்து நான் கொடுத்துட்டேன். ஸோ ஃபஸ்ட்டு நான் ஒரு ஒன் டுவெண்ட்டி கிட்ட கொடுத்தேன். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஏறிச்சு. அதுக்கப்புறமும் கொடுத்தேன். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்து இப்போ கொஞ்சோண்டு பங்குகள் தான் வந்து இருக்குது. ஸோ இப்போ திரும்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக இறக்கத்தை நோக்கி வந்துட்டுருக்கு. ஒரு நண்பர் பார்த்தீங்கன்னா இந்த ஐஆர்இடியை பற்றி கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த ஐஆர்இடி எல்லாம் ரொம்ப ஓவர் வேல்யூ ஸ்டாக்கு. ஒரு பிஎஸ்யூ ஸ்டாக்குக்கு இந்த மதிப்பு கொடுக்கறது ரொம்பவே ஜாஸ்தி. இது ரொம்ப கம்மியாக வந்த ஒரு பங்கு, கசகசன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏற்றத்தை கொடுத்த ஒரு பங்குங்கிறதுலையும் மாற்று கருத்து இல்லை. ஸோ இந்த பங்கெல்லாம் இப்போதைக்கு வாங்கக்கூடாதுன்னு நம்ம பல முறை டிஸ்கஸ் பண்ணிட்டோம். ஸோ இப்போவும் வந்து அதே தான் சொல்கிறேன். இதெல்லாம் ரொம்ப அடிமட்ட விலைக்கு கிடைச்சா மட்டும்தான் இது பக்கமே நம்ம திரும்ப முடியும். இதை விட பெட்டர் பங்குகள்னு பார்த்தா பிஎஃப்சி, ஆர்இசி. பட் அதுலேயே இன்னும் வேல்யூ இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு வந்து நமக்கு ஏற்படாமல் இருக்குது. ஸோ அதனால் இங்கெல்லாம் பெருசாக வாய்ப்பே இல்லை. இதை பெரிய அளவுக்கு ஃபோக்கஸ் பண்ணாதீங்கிறது என்னுடைய ஒரு ஒப்பீனியனாக இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம பல பங்குகள் நண்பர்கள் கேட்ட ஸ்டாக்ஸ் பற்றியெல்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டோம். அப்புறம் திரும்ப நம்ம இப்போது அப்டேட்குள்ளே இறங்க போவோம். ஸோ இதில் வந்து நெட்வொர்க் கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்னென்னா, ஸோ ஒரு ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி நாலு கோடி மதிப்பிலான ஒரு ஆர்டரை பார்த்தீங்கன்னா இந்த நெட்வொர்க் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ என்னென்னா இந்த என்விடியா சிப், அதுவும் குறிப்பாக இந்த பிளாக்வெல் சிப் இருக்கக்கூடிய சர்வரை வந்து சப்ளை பண்ணுறதுக்கான ஒரு ஆர்டரை வந்து இந்த நெட்வொர்க் வந்து வின் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால் இந்த பங்கு இன்னைக்கு டேல ஒரு ஏற்றத்தை கொடுத்துருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. இந்த பங்கும் எனக்கு ஐபிஓவில் அலாட்டான பங்கு. டபுள் the return கிடைச்சோன்னே கொடுத்துட்டு நான் வெளியே ஓடிட்டேன். ஸ்டில் இந்த ஸ்டாக் ஒரு ஓவர் வேல்யூட் ஸ்டாக். பட் இருந்தும் பங்கு சந்தையில் இந்த பங்குல பெரிய ஒரு இம்பாக்டை வந்து கொடுக்காம இருந்துட்டு இருக்காங்க. பட் என்னைக்கோ ஒரு நாள் வந்து இதில் இம்பேக்ட் ஏற்படலாம். ஏஐ பூம் பெருசாக வந்து ட்ரைவ் பண்ணிட்டு இருக்கு. பட் இந்த என்விடியாவில் ஏற்பட்ட ஒரு வளட்டல் கூட இந்த பங்குல பெரிய அளவுக்கு ஏற்படலை அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ ப்ரெஷர் இருக்குது, என்னைக்கு வெடிக்கும் தெரியல. ஜஸ்ட்டு வந்து நம்ம இதை ஒரு நியூஸாக பார்த்துட்டு கடந்து போவோம். ஃப்யூச்சரில் எதுக்காச்சும் யூஸ் ஆகும். அடுத்தது இண்டஸ் டவர் பற்றியான ஒரு அப்டேட்டு.
இண்டஸ் டவர் இன்னைக்கு டேல ஒரு நெகட்டிவ் பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துட்டு இருந்தது. நான் ஆஃப்டர்நூன் பார்க்கும்போது ஒரு மூணு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை கொடுத்துட்டு இருந்தது. என்ன ரீசன்னா, ஸோ இப்போ வந்து இந்த இண்டஸ் டவர் வந்து ஆஃப்ரிக்கன் மார்க்கெட்டுக்குள்ளே என்ட்ராக போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ஏர்டெல் ஆல்ரெடி ஆஃப்ரிக்கன் மார்க்கெட்டில் வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் அவங்கள பேஸ் பண்ணி அவங்களுக்கு சப்போர்ட் அளிக்கும் இதில் இது ஏர்டெல் தான் வந்து ஓன் பண்ணக்கூடிய ஒரு ஸ்டாக்காகவும் வந்து இருக்குது. ஸோ அங்கே வந்து டவர் அமைக்க போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. நல்ல செய்தி. பட் இருந்தாலும் இந்த பங்கை போட்டு எதுக்கு அடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரில. பட் இருந்தாலும் இது ஒரு ரொம்ப ஒரு நல்ல வேல்யூவில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டாக் தான். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இறக்கத்தை நோக்கி நகர்ந்து போயிட்டு இருக்கு. பட் மேபி நம்ம வந்து இதை ஒரு ஷார்ட் டேர்ம் அப்படின்னா சப்போர்ட்டை பேஸ் பண்ணி பிடிக்கிறதுக்கு ஒரு நல்ல இடத்துல இருக்குது. பட் இருந்தாலும் இந்த பங்குல நம்ம லோ வேல்யூவில் இருக்குன்னு லாங் டேர்முக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ண முடியாது. ஸோ ஃபியூச்சரில் வந்து இந்த சேட்டலைட் டவரை கில் பண்ணும் அப்படிங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் பெரிய அளவுக்கு வந்து போயிட்டு இருக்கு. அதனால இதெல்லாம் கொஞ்சம் வந்து ரிஸ்க்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஸோ இன்னொரு இஷ்யூ பார்த்தீங்கன்னா மொபைல் ஆப்ரேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த நெட்வொர்க் ஆப்ரேட்டர்ஸ் வந்து அவங்க டியூவை கரெக்டாக வந்து பே பண்ணணும். மேபி அதுவும் வந்து தவறப்பட்டதுன்னா அந்த டைமில் ஒரு பெரிய இம்பேக்ட் வந்து இந்த இண்டஸ் டவரில் ஏற்படலாம். குறிப்பாக இந்த வோடஃபோன் கிட்டேருந்து டியூஸ் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். எட இடையில வந்து பே பண்ணாங்க, பட் இது இருந்தும் டியூஸ் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ என்னைக்காச்சும் ஒரு நாள் அவங்களால இந்த டியூவை கட்ட முடியலன்னா அப்போ ஒரு இம்பேக்டை இந்த இண்டஸ் டவர் பார்க்குறதுக்கான சான்சஸும் வந்து இருக்குது. ஸோ அதனால் தொடர்ந்து நம்ம ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். இதை பற்றி இன்னும் வந்து புரிதல் நிறைய ஏற்படுத்திட்டு ஒரு பெட்டரான ஒரு ப்ரைஸில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணணும். பட் லாங் டேர்முக்கு எனக்கு இந்த ஸ்டாக் வந்து சூட்டபுளாக இல்லை. ஏன்னா மேபி ஃப்யூச்சரில் சேட்டலைட் இந்த டவர்ஸை ரீப்ளேஸ் பண்ணுவோமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்து இருக்குது. அதனால் ஸோ இன்னும் வந்து இப்போ நல்லா தெளிவாக வந்து புரிஞ்சுட்டு அனாலிசிஸ் பண்ணிவிட்டு ஃப்யூச்சரில் ஒரு பாதிப்பு இல்லை அப்படிங்கிறத உறுதி பண்ணணும்னா அப்போ வந்து இதை ஃபோக்கஸ் பண்ணுறதை பற்றி நம்ம திங்க் பண்ணலாம். ஸோ அந்த அளவுக்கு இன்னும் வந்து ஒரு டீட்டெயில்டான ஒரு ரிசர்ச் எல்லாம் வந்து நான் பண்ணலை. ஸோ மேபி யாராச்சும் பண்ணியிருந்தீங்கன்னா தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். நானும் தெரிஞ்சுக்குவேன். தெரிஞ்சுட்டு மற்ற நண்பர்களுக்கும் அதை வந்து ஷேர் பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுவேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஜியோ ஃபினான்ஸ் கிட்ட இருந்து ஒரு அப்டேட். இதில் வந்து ப்ரொமோட்டர் வாரண்ட் இஷ்யூ மூலிமா பணத்தை ஒரு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு கோடி வந்து பணத்தை உள்ளே போட போகிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி வந்து வந்த அப்டேட் தான். ஆல்ரெடி இந்த அம்பானி குடும்பம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் அப்போ அவங்களுடைய ஸ்டேக்கை வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதற்கான ஒரு முறை தான் இப்போது இவங்க ஒரு மூவாயிரத்தி தொள்ளாயிரம் கோடி ரெண்டு ப்ரொமோட்டராக வந்து பணத்தை உள்ளே போட போகிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. இது ஜியோ ஃபினான்ஸுக்கு ஒரு நல்ல செய்தி. உள்ள புதுசாக கேபிட்டல் பார்த்தீங்கன்னா இன்ஃபியூஸ் ஆகுது. அடுத்தது அசோக் லேலாண்ட் கிட்ட இருந்து ஒரு அப்டேட்டு. ஸோ அசோக் லேலாண்ட் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அக்ரஸிவாக அவங்களுடைய ஷோரூம்ஸை வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ ஒடிஷியாவில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஷோரூம்ஸை எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க. இதுக்கு முன்னாடி கேரளாவில் பார்க்கும்போது அவங்களுடைய ஷோரூமை எக்ஸ்பேண்ட் பண்ணாங்க. ஸோ தொடர்ந்து எக்ஸ்பேண்ட் பண்ணக்கூடிய ஒரு ஸ்ட்ராட்டஜியை அவங்க கையாண்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இது பய பலன் அளிக்கும் அப்படின்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். சேல்ஸ் பார்க்கும்போது இந்த மாதம் நல்லா தான் வந்து இருந்தது. இதெல்லாம் நம்ம ஒன் டைம் வந்து ஃபோக்கஸ் பண்ண ஸ்டாக்கு. இப்போ வெறும் நியூஸ் மட்டும் தான் சொல்கிறேன், உன்னோட ஒப்பீனியன் இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்தும் வந்து இருக்கு. ஸோ இதை வந்து நம்ம ஒன்று ஒரு டைமில் பலரும் வந்து இந்த அசோக் லேலாண்டில் கடன் இருக்குது, இதெல்லாம் நம்ம ஃபோக்கஸ் பண்ணக்கூடாது, டாடா மோட்டார்ஸ் தான் வந்து சிறந்த பங்கு அப்படின்ட்டு ஆர்கியூ பண்ணாங்க போன வருஷம். பட் அசோக் லேலாண்ட் என்ன ரிட்டர்ன் கொடுத்துருக்கு, ஸோ டாடா மோட்டார்ஸ் என்ன ரிட்டர்ன் கொடுத்துருக்குன்னு பாருங்கள். பட் ரெண்டையும் வந்து நான் கம்பேர் பண்ணல, அது வேற ஒரு இது, ஸோ இது வேற இது. என்றைக்கு ஒரு பியூரான ஒரு க கம்பேரிசன் வரும்னா தனியாக லிஸ்ட் பண்ணதுக்கப்புறம் தான் வரும். பட் நம்ம இங்கே இடத்துல என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, ஸோ பங்குகளை என்ன நேரத்தில் எப்போ நம்ம வாங்குகிறோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். சிறந்த ஒரு பங்காக இருந்தாலும் சரியான நேரத்தில் வாங்கலைன்னா கையில் அறுபட்டுரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை. ஸோ அதுக்கு ஒரு உதாரணம் இந்த ஸ்டாக்காக வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதனால் வரக்கூடிய நியூஸை அப்சர்வ் பண்ணணும். ஸோ ஒருத்தர் வந்து இந்த நியூஸ் தளங்களில் போய் பார்ப்பாங்க, சிலர் வந்து பார்க்க மாட்டாங்க. அவங்களுக்கு இது கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். ஞாபகம் வச்சுட்டே இருந்தீங்கன்னா ஸோ ஒன்ஸ் வந்து மேபி ஏதாச்சும் ஒரு ப்ரெஷர் ஏற்படும் போது இந்த பங்கை அந்த டைமில் ஜட்ஜ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது என்னுடைய கருத்து. ஸோ நான் ஃபாலோ பண்ணக்கூடிய ஸ்டாக், அதிலிருந்து வரக்கூடிய செய்தி எனக்கு ரொம்ப முக்கியமான ஒன்று. ஃப்யூச்சரில் ஒரு டிசிஷன் எடுக்கிறதுக்கு இதெல்லாம் எனக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அதை இந்த இடத்துல வந்து நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ அடுத்தது இப்போது அமெரிக்காவில் ஒரு ஒரு பிக் பியூட்டிஃபுல் பில் அப்படிங்கிறத ட்ரம்ப் வந்து அறிமுகப்படுத்த போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. இந்த செப்டம்பர் எண்டில் வந்து இது வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதுக்குன்னா இந்த இவி வண்டிக்கு கொடுத்துட்டு இருக்கக்கூடிய இந்த மானியத்தை வந்து கட் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. மேபி இது நடந்ததுன்னா பெரிய அளவுக்கான ஒரு மாற்றம் வந்து ஏற்படும். இவி செக்டர் அப்படியே வந்து படுத்து தூங்குறதுக்கான சான்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. குறிப்பாக டெஸ்லா, ஜிஎம், அடுத்தது ஹூண்டாய் போன்ற நிறுவனங்கள் எல்லாம் பாதிப்பை நோக்கி போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப வந்து அதிகமாக இருக்குன்ட்டு மார்க்கெட் பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ணிட்டு இருக்கு. ஃபிஃப்டி பர்சன்ட் சேல்ஸ் வந்து கட் ஆகலாம். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இப்போ ஃபாரின்லலாம் எலக்ட்ரிக் வண்டியில் பெரிய அளவுக்கு நாட்டம் இல்லாமல் இருக்குது. ஸோ டெஸ்லா விதிவிலக்கு. ஸோ டெஸ்லாவில் இருக்கக்கூடிய ஃபீச்சர்ஸ் பலருக்கும் வந்து பிடிச்சிருக்கு. பட் இருந்தாலும் எலக்ட்ரிக் வெஹிக்கிளை விட ஒரு கிரேஸ் பார்க்கும்போது இந்த ஐசிஇ வண்டிக்கு தான் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறது பல இடத்துல பார்க்கும்போது எனக்கு தெரிய வந்த ஒரு விஷயமா இருக்குது. அதுவும் குறிப்பாக பர்ஃபார்மன்ஸ் காரெல்லாம் வந்து அவங்க எலக்ட்ரிக்கில் விரும்பவே இல்லை. ஸோ அவங்க இன்னுமே வந்து இந்த ஐசிஇயில் தான் வந்து எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ திரும்ப பார்த்தீங்கன்னா ஐசிஇ பூஸ்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே டைமில் இவியில் பெரிய அளவுக்கு பணத்தை கொட்டுனவங்களோட நிலமை ரொம்ப மோசமாக இருக்குது. இந்த ட்ரம்ப்னால இன்னும் என்னென்ன செக்டார் எவ்வளோ பெரிய ஒரு பாதிப்பை ஃபேஸ் பண்ணும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ இது நான் தொடர்ந்து வந்து நாங்கள் கவனிச்சுட்டே தான் வந்து இருக்க போகிறோம். ஏன்னா என்கிட்ட ஜென்ரல் மோட்டார் இருக்குது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஸ்டெலன்டிஸ் இருக்குது, ஸோ ஃபோர்ட் மோட்டார் இருக்குது, அப்புறம் டொயோட்டோ, ஹோண்டா போன்ற நிறுவனங்கள் இருக்குது. ஹோண்டா டொயோட்டோக்கு கூட பெரிய அளவுக்கு ஒரு பாதிப்பு வராதுன்னு நான் நினைக்கிறேன். பட் ஜிஎம்லலாம் பெரிய அளவுக்கான ஒரு பாதிப்பு ஏற்படலாம். அதே மாதிரி ஸ்டெலன்டீஸில் பெரிய அளவுக்கு இவி மாடல்ஸ் ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் இல்லை. அதனால் அவனும் வந்து பெருசாக பாதிக்கப்பட போகிறதில்ல. பட் இந்த ஜிஎம்ல வந்து ஒரு பாதிப்பு ஏற்படலாம்னு நான் நினைக்கிறேன். ஸோ தொடர்ந்து வந்து ஃபோக்கஸ் பண்ணுவோம். ஏன்னா டக்கு டக்குன்னு முடிவு எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக அப்டேட் வரும்போது கண்டிப்பாக அதை உங்க கூட நான் டிஸ்கஸ் பண்ணுறேன். இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.